கங்கணபதயை நம ஸ்ரீகுருபியோ நம ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சிம்ஹமாசம் ஸ்ராவணம் ஆவணி பதினொன்றாம் தேதி வளர் வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் ஆயனம் ரித்து வருஷ ருத்து கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி மூன்று திதி சுக்லபக்ஷ சதுர்த்தி பிற்பகல் மூன்று நாற்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பஞ்சமி நட்சத்திரம் ஹஸ்தம் காலை ஆறு நான்கு வரை அதன் பின்னர் சித்திரை யோகம் சுபம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் சுப்ரம் கரணம் பத்திரை பிற்பகல் மூன்று நாற்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பவம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி மூன்று முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை சுபமான காலம் அமிர்த காலம் காலை ஒன்று முப்பத்தி ஆறு முதல் மூன்று இருபத்தி இரண்டு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினொன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினைந்து முதல் மூன்று நான்கு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி மூன்று முதல் ஆறு நாற்பத்தி ஆறு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி மூன்று வரை சூரிய ராசி சூரியன் சிம்மராசியில் சந்திர ராசி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒன்று வரை கண்ணி அதன் பின்னர் துலாம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ரகுகாலம் பிற்பகல் பன்னிரண்டு பத்து முதல் ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஐந்து வரை குளிகை காலை பத்து முப்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பத்து வரை வரசுலை வடக்கு பரிகாரம் பால் பண்டிகைகள் சதுர்த்தி விரதம் விநாயக சதுர்த்தி திதேஷ ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க உத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்ரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் சித்தி உண்டாகும் புதன்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குருஹோரை பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குரு ஹோரை இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரகோரை சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः अद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ड मेरो हो, दक्षिणे पार्श्वे पाश्वे सहाब्देअस्मन्न वर्धमाने व्यवहारिके प्रभवाती षष्टी संवत्सरा मध्ये विश्वावसो नामसंवत्सरे दक्षिणायने वर्ष ऋतौ सिंहमासे शुक्लपक्षे चुर्थ्याशुभ दिद आदन பஞ்சம வாசர சௌமியசரயுத்தையுத்தம் அதன் பிநர்ச்சிபோகுத்தம் அது பிநர்ஷு விஷி நாம கணயுத்திஙு சேஷவிசிஷ்டா अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपालसिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग అభివృద్ధి సిద్ధ్యర్థం సమస్త సిద్ధ్యతం సమస్తమంగళవ్యాప్త్యర్థం శరీరే వర్ధమానకాలు వర్ధిషమాన సకల రోగ పరిహార ద్వార క్షిప్ర ఆరోగ్య సౌఖ్యం సిద్ధ్యర్థం సద్గరుణ్ అనుగ్రహసిద్ధ్యర్థం కులదేవత సిద్ధ్యర్థం గృహస్య ఆరాధ్యమాన దేవతా ప్రసాద సిద్ధ్యర్థం ఓం పూర్ణమద पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः